அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, திருப்பரங்குன்றம் மலைக்கு மேல உள்ள காசி விஸ்வநாதர் கோவில் தாங்க. இது நம்ம எல்லாம் திருப்பரங்குன்றம் போயிருப்போம். ஆனா அந்த கோயிலுக்கு முக்கால்வாசி Madurai யில் உள்ளவங்களே போயிருப்பாங்களா என்னன்னு தெரியல. ஏன்னா கொஞ்சம் நடந்து படிக்கட்டில் படியேறி போகணும். சூப்பராக இருக்குங்க. நம்ம திருப்பரங்குன்றத்துல இருந்து ஒரு 2 கிலோமீட்டர் அப்படியே பேக் சைடு வந்தா இந்த தெரியுது பார்த்தீங்களா படி, இந்த மாதிரி படி இருக்குங்க. இந்த படியில நம்ம ஏறினோம்னா ஒரு ஏதோ வந்து மொட்டை பாறையில ஏறின மாதிரி இருக்கும். ஆனால் அவ்வளோ அழகா இருக்கும். எல்லாம் படி செஞ்சு வச்சிருக்காங்க. ஒரு பாறையெல்லாம் இல்லாம படியாவே வச்சிருக்காங்க. இந்த பாறையில எதுவும் ஏற தேவையில்லை. இந்த மாதிரி படியில ஏறி போனாவே நம்ம காசி விஸ்வநாதர் ஆலயத்தை தரிசிக்கலாங்க. அந்த அளவுக்கு படி, அந்த இடம் எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பரா இருக்கு. Madurai யில் உள்ளவங்க எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த கோயிலுக்கு போறாங்க. ரொம்ப எல்லாம் போறது இல்லைன்னா படி கொஞ்சம் ரொம்ப ஏறணும்னு சொல்லிட்டு ஒரு ட்ரக்கிங் மாதிரியே போகணும் அப்படின்னா போகலாம். ஒரு காலையில ஒரு 6 மணிலேருந்து ஒரு நான் ஈவினிங் 6 மணி வரைக்கும் மலையில இந்த ஏற வராங்க. 8 மணிக்கு மேலே தான் நம்ம இந்த மலைக்கு ஏற வராங்க நினைக்கிறேன். 8 மணிக்கு மேலே போகலாம். இந்த மாதிரி அழகழகாக படி வச்சுருக்காங்க. சூப்பராக இருக்குங்க. நல்ல ஒரு அருமையான ஒரு கோவில். அங்கேருந்து பார்த்தா Madurai யை வந்து சூப்பராக அழகா அப்படியே பார்க்கலாமா. பெரிய மலையிலேருந்து பார்த்தா திருப்பரங்குன்றத்தில் மேக்ஸிமம் மேலே ஏற விட மாட்டாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா நல்லா உள்ள ஹைட்டாக மேலே ஏறிடலாம். அந்த அளவுக்கு சூப்பரான ஒரு இடங்க. படி ஏறும்போது பார்த்தீங்கன்னா நல்லா ஜாலியாகவே பொழுது போச்சு. சூப்பராக நல்லா ரொம்ப ஈஸியாக ஏறிட்டோம். பட் வேறு மரங்கள் செடி எதுவும் இல்லாதனால வெறும் பாறை மொட்டை பாறை மாதிரி தான் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் குரங்குகள் நிறையா இருக்குங்க. பாவம் சாப்பாட்டுக்கு ரொம்ப கஷ்டப்படுது. அவங்க இங்கேருந்து ஒருத்தவங்கலாம் வந்து பார்த்தீங்கன்னா இங்கேருந்து குரங்குகளுக்கு இந்த அரிசி, கேரட்டு இந்த மாதிரிலாம் இருந்த ஒருத்தவங்க வந்து கீழே இருந்து தலையில் தலைச்சமையாக சுமந்து வந்து உணவு கொடுக்குறாங்க.
நல்லா இருக்குல்ல, அதான் கோயில்.
அதை பார்க்க நம்மளுக்கே ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அது போக அந்த மேலெல்லாம் பாருங்கள், இந்த ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து இந்த பாருங்கள் கோயிலோட அழைப்பு அவ்வளோ அழகாக இருந்துச்சு. அந்த நீரோட மேலே இருக்குது. இந்த தண்ணியோட இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மச்ச முனீஸ்வரர் மீன் உருவத்தில் இருப்பார் அப்படின்னு மீன் நிறையா இருக்குது. உள்ளே நம்மளை உள்ள அலோவ் பண்ணல, கம்பி போட்டாங்க. இருந்தாலும் கொஞ்சம் எட்டி பார்க்குற அளவுக்கு இருந்துச்சு. அதுக்குள்ளே சிற்பம்லாம் இருந்துச்சு, பெரிய சிற்பம்லாம் இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு. இந்த ஒரு கோயில் இருந்துச்சு. அங்கேருந்து பாருங்கள் Madurai அப்படியே திருநகர் பேக் சைடு பாருங்கள், எவ்வளோ இந்த கம்மா முதற்கொண்டு அப்படியே சூப்பராக தெரியுது. அந்த மலையிலேருந்து பார்த்தா திருநகர் கம்மா அது பூரா அப்படியே சூப்பராக தெரியுது. பஸ்ஸில் போகும்போது பார்த்துக்கலாம். பட் இங்கே இருந்தாலும் டோட்டல் வியூ ஃபுல்லாக தெரியுது பாருங்க.
இதெல்லாம் ஆறா?
அப்படியே அவ்வளோ அழகாக இருந்துச்சுங்க இங்கேருந்து பார்க்கறதுக்கு. இந்த பாருங்க, அப்படின்னு எடுத்துக்கு வரும் பார்த்தா குரங்குகள் நிறையா இருந்துச்சு. குரங்குகள் தான் நிறையா இருந்துச்சு.
நாய் பாரு, ஒரே நாய் மாதிரி.
அவ்வளோ அழகாக நம்ம அப்படியே நடந்து போகணும். அந்த கம்பி போட்டு கரெக்டாக சூப்பராக நல்லா பராமரிச்சிருக்காங்க. தண்ணி சுத்தமாக கிடையாது. தண்ணி குடிக்கிறதுக்கு அங்கே எதுவும் இல்லை. நம்ம தண்ணி கொண்டு போகிற நிலமை தான் இருக்குது. ஒரு வாட்டர் can அங்கேயே கொடுக்குறாங்க. ஒரு 30 ரூபா 40 ரூபாய்க்கு ஒரு வாட்டர் can கொடுக்குறாங்க.
மீதி நம்ம தண்ணி வேணால் கொண்டு போய்க்கிறணும், மற்றபடி தண்ணி வசதி இங்கே கிடையாது. அந்த பாருங்கள் பாறையில் சிற்பங்கள், இதெல்லாம் எந்த நூற்றாண்டில் வந்த சிற்பம்னு தெரில. ஆனால் பாருங்கள் அவ்வளோ அழகாக சிற்பத்தை செதுக்கி எல்லோரும் வச்சுருந்தாங்க. பாறை ரொம்ப இதாக இருந்துச்சு. ஒரு திருப்பரங்குன்றம் வந்துட்டு இந்த மாதிரி ஒரு ஃபேமிலியோட மலைக்கு ஏறத்துக்கு சூப்பரான இடம். இங்கேருந்து பார்க்க பாருங்கள், வியூஸ் பாருங்கள், கீழே வரைக்கும் நம்ம Madurai வியூஸ் வரைக்கும் அப்படியே அழகாக தெரியுது. பாருங்கள், குரங்குகள் தான் நிறைய. அந்த மாதிரி ஒருத்தவங்க கேரட் போட்டு போனாங்க சொன்னேன்ல, அந்த கேரட்டை உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கு. எல்லாத்தையும் சாப்பிட்டு சாப்பிட்டு பக்கத்துலேயே உட்காந்துக்கிட்டு இருக்கு. அது பாட்டுங்க தின்னுக்கிட்டே கிடந்துச்சு அது பாட்டுக்கு குரங்கு. இப்போ உணவு தாங்க ரொம்ப இங்கே இல்லை குரங்குகளுக்கெல்லாம். ஒருத்தவங்க அங்கேருந்து வந்து போட்டுட்டு போகிறாங்க. அப்புறம் அரிசி இந்த மாதிரி எல்லாம் வந்து கொஞ்சம் இது பண்ணிட்டு போகிறாங்க. அந்த கொஞ்சம் தண்ணி இதெல்லாம் கொஞ்சம் இருந்தால் எல்லாம் பிச்சிரும் போல இருக்கு. அந்த தண்ணியெல்லாம் போட்டிருந்தாங்கன்னா தண்ணியெலாம் ஒரு சொட்டு தண்ணி கூட கிடையாது, எல்லாம் குரங்கு பிச்சிரும் போல இருக்கு. போயிட்டு ஒரு 1 hour ஏறிட்டு 1 hour இறங்கிறதுக்கு ஒரு சூப்பரான இடங்க Madurai க்குள்ளே. அவ்வளோ அழகாக இங்கே பாருங்கள், இங்கேருந்து கீ வியூஸை பாருங்கள். இங்கே வந்து அவ்வளோ இதாக இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு. இன்னும் பக்கத்தில் குளம் இருக்குங்க, நம்ம திருப்பரங்குன்றம் குளம் தான். நல்லாவும் குளிச்சுக்கலாங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.